பிதாவாகிய தேவனுக்கு கர்த்தர் இயேசு கிறிஸ்து மூலம் மகிமை உண்டாவதாக. என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். பஸ்கா கால சிந்தனைகள். வெற்றி பிரவேசம். அது பார்க்கின்றவர்களின் பார்வைக்கு ஏற்ப மகாராஜாவின் நகரத்திற்குள்ளான பிரம்மாண்டமான அல்லது கேலிக்கிடமான ஒரு வெற்றி விஜயமாய் காணப்பட்டது. மேசியாவின் மீதான ஆவலினாலும் இஸ்ரேலுக்காக நீண்ட காலம் வாஞ்சிக்கப்பட்டதான ஆசீர்வாதங்கள் விரைவில் நிறைவேறப் போகின்றது என்ற நம்பிக்கையினாலும் முழுக்க நிரம்ப பெற்றவர்களாகிய சீசர்கள் மற்றும் ஜனக்கூட்டத்தாரின் கண்ணோட்டத்தின்படி அது ஒரு பிரம்மாண்டமான தருணமாகவும் உண்மையான வெற்றி விஜயமாகவும் காணப்பட்டது. ஏரோது, பிலாத்து, பிரதான ஆசாரியர்கள் மற்றும் வேத பாரகர்களின் கண்ணோட்டத்தின்படி இந்த ஆரவார அணிவகுப்பானது மதவெறி கொண்ட ஒரு தலைவனுடைய மற்றும் அவரால் ஏமாற்றப்பட்ட அறிவில்லாதவர்கள் மற்றும் மதவெறி கொண்டவர்களுடைய அணிவகுப்பாய் இருந்தது. அந்த ஊர்வலமானது இன்னும் ஒரு கோணத்தில் நமது கர்த்தரினாலும் இரட்சிப்பை சுதந்தரிக்க போகிறவர்களின் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாகிய கண்களுக்கு புலப்படாத தூதர் சேனையினாலும் கூட பார்க்கப்பட்டது. இவர்களும் கூட ஜனக்கூட்டத்தாரின் உணர்வுகளில் அல்லது ஆர்வத்தில் பங்கெடுத்து கொண்டார்கள். ஆனால் முற்றிலும் வேறுபட்ட ஒரு கண்ணோட்டத்தில் பங்கெடுத்து கொண்டவர்களானார்கள். அதாவது இந்த வெற்றி விஜயமானது தெய்வீக திட்டத்தினுடைய ஒரு பாகம் மாத்திரம்தான் என்றும், கர்த்தர் தம்மை பலியாக்கிடுவது நிறைவடைந்தும் இப்படியாக வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதன் வாயிலாக கர்த்தர் சார்பில் அடையப்படுகின்றதான மாபெரும் வெற்றிக்கான ஒரு முற்செயல் மாத்திரம்தான் என்றும், பாவத்தை கீழாக்கி போடுவதற்கும் அனைத்தையும் தேவனுக்கு கீழ்ப்படுத்துவதற்கும் பிதாவுடனும் அவரது சாம்ராஜ்யத்தின் பிரமாணங்களுடனும் முழுமையான இசைவுக்குள் வர விரும்புகின்ற யாவரையும் பாவம், வியாதி மற்றும் மரணம் எனும் பயங்கரமான குழியினின்று தூக்கிவிடுவதற்கும் என்று மிகுதியான வல்லமை மற்றும் அதிகாரத்துடன் தூர தேசத்திலிருந்து, அதாவது பரலோகத்திலிருந்து தம்முடைய ராஜ்யத்திற்கு அவர் வெற்றி வாகையுடன் திரும்பி வருதலுக்கான முன்னடையாளம் என்றும் உணர்ந்து கொண்டவர்களாய் காணப்பட்டனர். இதுவே தேவனுடைய கிருபையினால் நாம் புரிந்து கொள்வதற்கு ஸ்லாக்கியம் பெற்றதான அந்த வெற்றி விஜயத்தை, அதாவது அணிவகுப்பு குறித்த மிகுந்த மகிமையான கண்ணோட்டமாகும். மற்றும் நாமும் நம்முடைய கண்கள் காண்கிறதினாலும் நம்முடைய காதுகள் கேட்கிறதினாலும் பாக்கியவான்களாய் இருக்கின்றோம் என்றதான நமது கர்த்தருடைய வார்த்தைகளை கூறுவோமாக. Reprint 2745. ஆமென்.